Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் thaniyarasu இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கும் நெறியாளர் கோபாலகிருஷ்ணன் வணக்கம்.
சார், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல அரசியல் கட்சிகள் உருவாகும். அரசியல் கட்சிகள் உருவாகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். கொங்கு இளைஞர் பேரவை உருவானதுக்கான காரணம் என்ன சார்?
நல்ல கேள்வியா. அதாவது சுதந்திரத்திற்கு முன்பான இந்தியா, சுதந்திரத்திற்கு பிந்தைய இந்தியா, இரண்டு இந்தியாவிலும் நாடு முழுக்க அரசியல் சமூக பற்றுறுதியோடு அந்த மக்கள் அரசியல் தளத்தில் இயங்கிய குணநலன்களை நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி தமிழ்நாடு, குறிப்பா மேற்கு மண்டலத்துல பெரும்பான்மை சமூகம் வேளாளர் உழவர்குடி சமூகம். அந்த சமூகம் அரசியலில் பற்றுறுதி இல்லாமல் வெறும் பிழைப்புவாத சமூகமாக இருந்த, ஒரு நிலவுடைமை அல்லது ஒரு உழைப்பாளி சமூகமாக இருந்த, உற்பத்தி சமூகமாக இருந்த ஒரு சமூகத்திற்கு அரசியல் என்கின்ற ஒரு ஒரு பயிற்சி இல்லாத, அரசியல் புரிதல் இல்லாத, அரசியல் பற்றில்லாத சமூகத்திற்கு அரசியல் பற்றை ஊற்றி ஜனநாயகம், சுதந்திரம், மக்களாட்சி, தனிமனித உரிமை, அப்புறம் பாராளுமன்ற ஜனநாயக முறை அமைவு, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மாநிலத்தில் சட்டப்பேரவைக்கான அதிகாரம், இது மாதிரியான சட்டம் உருவாக்குவதற்கான அதிகார மையங்கள் எது, மக்களை எது வழிநடத்துகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அந்த மக்களுக்கு கற்பிக்கிற பொறும் பொறுப்பு இந்த நவீன சமகாலத்தில் தனியரசுக்கு இருந்தது. அது முந்தைய காலத்தில் அது இல்லாமல் இருந்தது. ஆகவே thaniyarasu உலக அரசியலையும் தேசிய அரசியலையும் நம்முடைய நாட்டின் பிராந்திய அரசியலையும் அந்த மக்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு கற்பித்து இந்த மண்ணை ஒரு அரசியல் மயப்படுத்துவதற்கு, அரசியல் விழிப்புணர்வு ஊட்டுவதற்கு
எந்த வருஷத்துல சார்? எந்த வருஷத்துல இது நடந்துச்சு?
தொண்ணூறுல துவக்கி ரெண்டாயிரம் வரைக்கும் நேரடியா இல்லாம மறைமுகமா இயங்கிய thaniyarasu, மறைமுகமானா ஏனைய சமூக இயக்கங்களோடு, அரசியல் இயக்கங்களோடு, பொது உடைமை இயக்கங்களோடு, பகுத்தறிவு இயக்கங்களோடு, தமிழ் தேசிய இயக்கங்களோடு இயங்கிய thaniyarasu இரண்டாயிரத்தில் ஐயா கோவை செழியனை மறைகிறாங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்றுல இயக்கத்தை துவக்குறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றுல சரியா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை துவக்கப்பட்டு, அது துவக்கப்பட்ட காலத்திலிருந்து பத்தாண்டுகள் அது தன்னுடைய கொள்கை திட்டத்தை வரையறுத்து அதன் அடிப்படையில் களத்தில் வீரியமா இருபத்தி நான்கு மணி நேரமும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முழு நேரமா பணியாற்றினோம். அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐயாவுக்கு தெரியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய வெற்றி கூட்டணியில் thaniyarasu தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை கூட்டணியில் இணைந்து ஒரு தொகுதியை பெற்று நாமக்கல் மாவட்டத்துல பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு மாவட்டத்திலேயே அதிகப்படியான வாக்குகள் முப்பத்தி மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை கூடுதலாக பெற்று thaniyarasu வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானது ஐயாவுக்கு தெரியும். அப்ப நாங்க பத்து ஆண்டுகள் எந்த நோக்கத்திற்காக களத்தில் வேலை செய்தோமோ அதை பத்து ஆண்டுகளில் நான் சொன்ன அந்த மேற்கு மண்டலத்தில் அல்லது ஒரு சமூகம் அல்லது ஒரு வேளாண்குடியிலிருந்து அந்த அடையாளத்தோடு சட்டமன்றத்திற்குள் வந்த ஒரே thaniyarasu தான் முதல் இயக்கமும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தான்.
நாங்க நாங்க அப்படின்னு சொல்லும் போது இது thaniyarasu, தனியரசோடு ஒரு டீம் எல்லாரும் இருந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த இந்த வருடத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோடு கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு நீங்க அப்படிங்கும்போது thaniyarasu மட்டும் தானா, இல்ல அன்னைக்கு இருந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அப்ப அந்த உருவாக்கம்லாம் அந்த வருஷம் தான் நடக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நடக்குது. அப்போ இந்த ரெண்டு கட்சி உருவாகுறதுக்கான அந்த சூழல் ஏன் உரு வந்துச்சு? கொங்கு இளைஞர் பேரவை, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அப்ப ஏதாவது கூட்டணி பேரங்கள் அப்பெல்லாம் நடந்துச்சா?
அதுவும் நல்ல கேள்வியா. அதாவது கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருந்துச்சு, கொங்கு பேரவை நல்லா இயங்குனாங்க.
ம்.
அந்த இயக்கமெல்லாம் வந்து தனியரசுடைய வருகைக்கு பிறகு தனியரசின் வளர்ச்சியை தடுப்பதற்கு அப்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உளவு பிரிவால் அப்பொழுது thaniyarasu அல்லது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை என்கின்ற ஒரு தத்துவ இயக்கம் வலிமை பெற்று வளர்வதை ஏற்க முடியாமல் அவர்கள் பெரும் முதலாளிகளை, அதாவது ஈஸ்வரன், பெஸ்ராமசாமி ஐயா, மணிக்கவுண்டர், ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் மாதிரி தொழிலதிபர்களையும் பெரிய கல்வி நிறுவன முதலாளிகளை எல்லாம் இணைத்து ஒரு இயக்கத்தை thaniyarasu வருகைக்கு பிறகு அல்லது தனியரசின் பயிற்சி பற்றிலிருந்து வெளியேறி உருவாகியதுதான் தமிழ் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம். இப்ப இருக்கிற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இப்ப இருக்கிற அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதனுடைய தலைவர் ஈஸ்வரன். இந்த ஈஸ்வரனுக்கு பயிற்சி அளித்ததே thaniyarasu தான்.
நான் என்ன கேக்குறேன்னா சார்,
ஈஸ்வரன் எங்க அமைப்பில் இருந்து வெளியே போறாரு.
கொங்கு இளைஞர் பேரவையில இருந்தா வெளில போறாரு, சரியா சார்?
ஆமா ஆமா,
இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் அந்த கட்சியை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு சேர்க்கணும், ஆறு இடங்கள் அவங்களுக்கு அதிமுக முடிவு செய்யப்பட்டிருந்தது, அந்த மாதிரியான செய்திகள் ஏதாவது இருக்கா சார்? அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இருக்கு, ரொம்ப நெருக்கமா பேசுறாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியா, அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைமுகமான ஒரு உறவுல இயங்கினதுனால அது அது உருவாக்கப்பட்டு இயங்கிய இயங்கியதா நம்ம எனக்கு தெரியும். அது வந்து அது முழுக்க முழுக்க அரசு அதிகாரத்தோடு, அரசு அதிகாரிகளின் துணையோடு, உளவு பிரிவின் துணையோடு அது நீங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அது வேகமா வளர்ந்துச்சு, அசுர வேகத்துல வளர்ந்துச்சு. அப்ப அதை வந்து அது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது சட்டமன்ற பொது தேர்தலில் அது இணைந்து பயணிக்கும்னு தனியரசுக்கு தெரியும். ஆனா அது அது ஒரு பெயரளவுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு முயன்றார்கள். அதுல வந்து புரட்சி தலைவர் அம்மா, அதுல இந்த செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் பெரும் முயற்சி எடுத்தாங்க. அதுல இன்னும் சொல்ல போனா இவர்களும் அவர்களோடு நெருக்கமான தொடர்பில் இருந்தவர்கள் தான். இப்ப செங்கோட்டையன் மாதிரி மேற்கு மண்டலத்தில் இருந்த முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது மாநில அதிமுக நிர்வாகிகள் எல்லாம் இவர்களோடு தொடர்பில் இருந்தவங்க தான். அதுல திமுக, அதிமுக இவர்கள் பாகுபாடு இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சியில் இருப்பவர்களும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்து பணியாற்றினார்கள். ஏன்னா இவர்கள் எல்லாம் பெரும் முதலாளிகள். அந்த முதலாளிகளோடு நேரடியாக குடும்ப உறவு சம்பந்தம் வைத்திருந்தவர்கள், அவர்களோடு தொழில்களில் கூட்டாளிகளாக இருந்தவர்கள். ஆகவே இவர்களை வந்து பிரிக்க முடியாது. அங்க இருக்கிற நீங்க கொங்கு வேளாள கவுண்டர்ல இருக்கிற அதிமுக, திமுக, கோமதிக இவர்கள் எல்லாம் ரொம்ப நெருக்கமான உறவுல இருக்கிறவங்க. குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, அண்ணன் தம்பியாக, பங்காளிகளாக, மாமன் மைத்துனர்களாக அந்த உறவில் பயணித்த அந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வலிமையாக வளர்ந்து வந்த நிலையிலையும் அதிமுக புரட்சித் தலைவர் அம்மா அணுகி அவர்களுக்கு உரிய ஒரு ஒரு நான்கு தொகுதி ஐந்து தொகுதி பேசியிருப்பாங்க.
இல்ல சார், நீங்க அந்த நேரத்துல எல்லாருக்கும் சேர்த்து நீங்க இருக்கும்போது நீங்க ஈஸ்வரன் எல்லாரும் இருக்கும்போது அதிமுக கூட கூட்டணி போடும்போது நிறைய இடங்கள் எல்லாம் பேசப்பட்டுச்சா சார்?
இல்ல, அப்ப நான் வந்து எப்பவுமே நம்ம தான் தனித்து இயக்கம் தான் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசையும் கடுமையாக எதிர்த்து, கழக அரசால் உருவாக்கப்பட்ட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் அல்லது இந்த பெரும் முதலாளிகளையும் மிக கடுமையாக எதிர்த்து களத்துல, அதாவது இந்த சுய சமூகத்தில் இருக்கிற இந்த அசுர பலத்தோடு இருக்கிற பெருமுதலாளிகளாக இருக்கிற இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை, கொங்கு முன்னேற்ற பேரவை, கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தேசிய பல்வேறு பொறுப்புகள் இருந்த எல்லாரும் ஒன்றிணைஞ்சாங்க அதுல. அப்ப இவர்கள் எல்லாவற்றிலும் வந்து தனித்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்ற ஒரே இயக்கம் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை, thaniyarasu. அப்ப thaniyarasu வந்து அப்பவும் நான் தனித்து தான் இயங்குறேன். பல்வேறு வழக்குகள், தலைமறைவு, சிறை, ஏன்னா இது இங்க கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மேல இன்னைக்கு வரைக்கும் ஒரு உறுப்பினர் முன்னாடி ஒரு வழக்கு கிடையாது, ஒரு சிறை இல்லை.
இல்ல இப்போ
அப்படின்னா நீங்க அவங்க அரசனுடைய செல்ல பிள்ளையா இருந்தாங்க. ஆனா thaniyarasu மீதும் தனிநாடு கொங்கு இளைஞர் பேரவையின் மீதும் நூற்றுக்கணக்கான வழக்குகள், நூற்றுக்கணக்கான பேர் கைது, சிறை, சித்திரவதை, நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பறிமுதல். இந்தியாவிலேயே அதிகப்படியான அடக்குமுறைக்கு இரையான ஒரு ஜனநாயக இயக்கம்னா, ஒரு சமூக இயக்கம்னா அது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தான், thaniyarasu தான். இன்னும் சொல்ல போனா ஒரு சமூகத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்த தனியரசுவை நீங்க சொல்ற அந்த தேர்டு ட்ரீட்மெண்ட் கஸ்டடியில் எடுத்து செய்யறதாங்கள அதெல்லாம் ஆயுதப்படையில வைத்து உடல் முழுக்க இரவெல்லாம் கடுமையான சித்திரவதை செய்து தாக்கி ஒரு மாத காலம் நடக்க முடியாத அளவுக்கெல்லாம் கொடுமைப்படுத்துற காவல்துறை அதிகாரிகள் இப்பவும் இருக்கிறாங்க, இப்பவும் பொறுப்புல இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கடுமையான ஒடுக்குமுறையில தலைமறைவான வாழ்க்கையிலிருந்து நூற்றுக்கணக்கான குடும்பங்களை எல்லாம் ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னு நான் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிற வரை தலைமறைவாகத்தான் இருக்கிறேன்.
இதெல்லாம் எந்த காலகட்டம் சார்?
இந்த நெருக்கடிகள் எல்லாம் சந்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்து நாளைக்கு முன்புதான் எனக்கு பிணையே கிடைக்குது. இதே சென்னை உயர்நீதிமன்றத்துல, அதாவது உலகத்திலேயே ஒரு இரக்கமும் நேர்மையும் உள்ள ஒரே நீதி அரசர், அப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் இதே நம்முடைய அருணா ஜெகதீசன் அம்மா தான் அந்த கருணை மிக்க தீர்ப்பை தனியரசுக்கு கொடுத்தாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு வழக்குக்கு ஒரே பிணையில் கொடுத்த முன்பிணை கொடுத்தாங்க எனக்கு. அந்த முன்பிணை கிடைக்கலன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்க முடியாது. என்னுடைய அரசியல் வாழ்க்கையும் என்னுடைய இயக்கமும் முழுமையா அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கும். அந்த பிணைக்கு பிறகு ஒரே வாரத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த கோமத்தேக்கா ஏற்கனவே இந்த பெருமுதலாளிகள் எல்லாம் அதிமுகவோடு பேசி பார்த்தார்கள். அம்மா வந்து அது எது எல்லா வகையிலும் நேர்மை இருக்கணும், ஒழுங்கு இருக்கணும்னு நினைப்பாங்க. அம்மாவை வந்து யாரும் மிரட்டியோ அல்லது வேறு வகையில் ஏமாற்றவோ அம்மாவை முடியாது. அப்ப இந்த கோமாத்தேக்கா அல்லது ஈஸ்வரன், பெஸ்ராமசாமி ஐயா, மணிக்கவுண்டர், இந்த பெருமுதலாளி எல்லாம் போய் அம்மாட்ட அவர்கள் பெருமளவு வேற எதிர்பார்த்தாங்க. அம்மா அதுக்கு அதுக்கு அணியமாகல. அப்ப செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி இது மாதிரி இருந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் போயும் கூட அவர்களை ஒழுங்குபடுத்த முடியல, வெளியேறாங்க. அப்பதான் அம்மா வந்து இவ்வளவு நெருக்கடியில் இருக்கிற சினிமாவும் அம்மாவும் நேரடியா ஆய்வு அல்லது பல கட்சிக்காரர்கள் மூலமா இந்த இயக்கத்தை இங்க இந்த மண்ணுல இவ்வளவு ஆழமா பெஸ்ட் ராமசாமி ஈஸ்வரன் போன்ற இந்த கட்சியை உருவாகுவதற்கே காரணமாக இருந்தது thaniyarasu. இந்த மண்ணுல களத்துல ரொம்ப கடுமையா உழைக்கிறாரு. ஆகவே இந்த மக்களுக்கு ஒரு அரசியல் விடுதலையை அல்லது ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்காக போராடுகிற தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையை thaniyarasu நாம் அங்கீகரித்து கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து போயஸ் கார்டனில் இருந்து அம்மாவினுடைய நேரடி அழைப்பில் thaniyarasu அவர்கள் உறவை முறித்துக் கொண்டு வெளியேறுகிறார்கள். நான் புரட்சி தலைவி அம்மா அதிமுகவின் தலைமையை ஏற்று கூட்டணியில் இணைகிறேன். அப்ப அது கூட அம்மாவிடம் தொகுதியை உறுதிப்படுத்தி கொண்டு அம்மாவுடைய அரசியல் வரலாற்றில் அதிமுகவின் வரலாற்றில் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் ஒரு தொகுதி கூட்டணி உறுதி என்றால் வருவேன் என்று சொன்னேன். அந்த நெருக்கடியில் கூட அம்மாவும் அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாகனத்தில் வந்து கார்டனுடைய பிரதிநிதி தான் என்னை வந்து அழைத்து போனார் போயஸ் கார்டன். போன உடனே இரண்டு நிமிடத்துல அப்ப செம்மலை என்ன இருக்காரு, மைத்ரா என்ன இருக்காரு, எல்லாம் என்ன வரவேற்கிறாங்க. போன உடனே அம்மாவை பார்த்த இரண்டு நிமிடத்துல ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போட்டியிடுறதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணியில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை thaniyarasu ஒரு தொகுதி ஒதுக்கப்படுகிறது. ரெண்டு நிமிடத்துல கையெழுத்து போட்டுட்டு போயஸ் கார்டனுக்கு வெளியே வந்து முதல் கூட்டணி உறுதி செய்தது thaniyarasu. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்வர் அரியணை ஏறுவார் அப்படின்னு சொன்னது thaniyarasu. அந்த செய்தி தான் அவருக்கு தீயா பரவுச்சு. அந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு தெரியும் நான் இன்று வரை அதிமுகவையும் கார்டனையும் அம்மாவையும் எப்படி நேசிக்கிறேன்.
அன்னைக்கு இவங்களெல்லாம் சேர்த்து அதிமுக கூட்டணிக்குள்ள வைக்கிறதுல செங்கோட்டையன் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரா சார்?
கட்டாயமா தோல்வி அடைஞ்சார். அதுல தோல்வி அடைஞ்சதுல இருந்தே நீங்க அந்த செங்கோட்டையனுடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிற்பாடு புரட்சி தலைவி அம்மாவினுடைய அந்த அந்த அம்மா மரணிக்கிற வரைக்கும் செங்கோட்டையனை அந்த இடத்துல அம்மா நேர்மையான
ஏன் அவரால முடியல? கொங்கு மேற்கு மாவட்டம் தன்னுடைய பலமா இருக்கு, அங்க எல்லாரையும் தன்னால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நினைச்ச செங்கோட்டையனால நீங்க சொல்லக்கூடிய பெஸ்ட் ராமசாமி, கொங்கு ஈஸ்வரன், மணிக்கவுண்டர் இவங்க எல்லாம் தொழிலதிபர்கள் தான். இவங்களெல்லாம் ஏன் கொண்டு சேர்க்க முடியல? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பொலிட்டீஷியனா இல்லையா செங்கோட்டையன்?
செங்கோட்டையன் பவர்ஃபுல் பொலிட்டிஷியன் தான். நீங்க அவர்கள் தொகுதியை கூடுதலா கேட்கிறாங்க. அம்மாவிடம் போய் இவர் தொகுதியை உயர்த்தி, அப்புறம் உங்களுக்கு தெரியும் தொகுதியும் கூடுதலா பணமும் தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்க அம்மாவிடம் போயெல்லாம் எனக்கு ஐம்பது கோடி கொடுங்க, நூறு கோடி கொடுத்தா தான் வருவேன், இவ்வளவு தொகுதி கொடுத்தா தான் வருவேன்லாம் கண்டிஷன் எல்லாம் போட்டா அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு அம்மாவா நல்லா நெருக்கமா இருந்தவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த முதலாளிகள் இப்படி கேட்டாங்க. அதுல ஈஸ்வரனுக்கும் அவங்களுக்கெல்லாம் அவங்களும் அந்த தொகுதி உயர்வா கேட்டு, அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்துச்சு, அல்லது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவர்கள் உளவு பிரிவு உள்ளிட்ட ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இவர்கள் நெருக்கமான அந்த அரசினுடைய உறவின் மூலமாக இந்த தனிப்பட்ட முதலாளிகள் பெற்ற பலன் இருக்குல்ல, அந்த பலனுக்கு விசுவாசமாக, அந்த ஆதாயத்திற்கு விசுவாசமாக இவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணிக்கு அல்லது அந்த கூட்டணியை உறுதி செய்வதற்கு மாறாக எவ்வளவுதான் செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் முயன்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வலையில் இந்த அணி, அதாவது ஈஸ்வரன் அல்லது பெஸ்ட் ராமசாமியுடைய அணி விழுந்தது. ஏழு தொகுதிகளை பெற்றாரு. அதிகாரபூர்வமற்ற தகவல்ல பணங்கள் நேரடியா ரொக்கமா கணிசமா பெற்றார். ஆனா அந்த ஏழு தொகுதிகளிலும் அவர்கள் தோற்று போனார்.
செங்கோட்டையன் ஒப்படைக்கப்பட்டது கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தான். விஜயகாந்தை கூட்டிட்டு வர பொறுப்பு மற்றவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டுச்சு ஒவ்வொருத்தட்டையும். பட் இவர்கிட்ட கொடுக்கப்பட்டது அவங்க காசு கேட்கிறாங்க, நிறைய தொகுதிகளை கேட்கிறாங்க. அதை பேசி சாமர்த்தியமாக ஜெயலலிதா அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடியதான செங்கோட்டையனுடைய பொறுப்பா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சாமர்த்தியமா அவங்கள கொண்டு வர முடியலையா?
இல்ல முடியல. அதுல செங்கோட்டையன் தோற்று போனார். அப்ப வந்து செங்கோட்டையன் வந்து இப்ப எங்களை மாதிரி அமைப்புகளை எல்லாம் அங்கீகரிக்கவே மாட்டார், ஆதரிக்கவே மாட்டார், ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டார். வந்து இந்த பெரிய அளவுல இந்த சமூக பற்று, ஏன்னா அவர் கோவை செழியன் ஐயா காலத்திலேயே கோவை செழியன் ஐயாவுக்கு மாற்றாக இருந்தவர் அவர். அதாவது மாற்றானா அவருடைய வளர்ச்சியை அங்கீகரிக்காமல் ஆதரிக்காமல் அந்த நிழல் படியாமலேயே இருக்கக்கூடியவர் தான்.
ம்.
அப்ப இவரை பயன்படுத்தி இந்த சமூக திரட்சியை அல்லது சமூக தலைவர்களினுடைய ஆதரவை செங்கோட்டையனால பெற முடியாது. அப்ப எந்த சமூக இயக்கங்களும்
அதாவது செங்கோட்டையனுக்கு கொங்கு சமூக பற்று கிடையாதுன்னு சொல்றீங்களா?
அறவே இருக்காது, அறவே இருக்காது.
அவரை ஒரு கொங்கு மக்களுடைய பிரதிநிதியா பார்க்க முடியாதா?
இல்ல, அவர் ஏற்கனவே அப்படி இல்லவே இல்லை. யாரோடையும் தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார். இன்னும் சொல்ல போனா அதை பகையா பார்ப்பார். யாரோட நீங்க அவரோட நெருக்கமா இருக்கிற யாரும் அந்த சமூகத்தை சார்ந்தவரா இருக்க மாட்டார். நம்ம நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அவருக்கு அடுத்த இடத்துல கோபியில ஈரோட்டுல இன்னொரு முகத்தை காட்டினார். எங்க சிந்து ரவிச்சந்திரன் ஆருயிர் தம்பி, அவரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். ஆகவே அம்மா அவருக்கு தான் மாவட்ட செயலாளர் கொடுத்து இவருக்கு இணையா போட்டியா வளர்த்துனாங்க. இன்னும் நெருக்கமா இருக்கிற ஈரோடு ஏற்கனவே பொறுப்பு இருந்தார் ஆனாலாம் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர். அப்ப ஈரோடு மாவட்டத்துல அல்லது இன்னொரு இன்னொரு சீனியர் இருந்தார், அவர் கவுண்டர் சமூகத்தில் இன்னொரு பிரிவை சேர்ந்தவர். இவர் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டரோடு எப்பொழுதும் நெருக்கமாகவோ அந்த மண்டலத்தினுடைய தலைவர்களோடோ அந்த மண்டலத்தினுடைய இயல்பான மக்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவு செய்கிற வகையில எந்த உறவும் நட்பும் தொடர்பும் இவர் வைத்துக் கொண்டதே இல்லை. ஆகவே இவரால் பெஸ்டோ அல்லது எங்க பெஸ்டாம்சாமி ஐயாவையோ அல்லது எங்க கொங்கு ஈஸ்வரன் ஐயாவையோ அல்லது மணிக்கவுண்டர் ஐயாவையோ அல்லது இருக்கிற இன்னும் ஆடிட்டர் பாலசுப்ரமணியா மாதிரி இருந்தவங்களை எல்லாம் இவர் வந்து நெருக்கமான தனிப்பட்ட உறவு வைத்திருந்தார். அது எப்பொழுது அரசியல் இருக்கிற பொழுது இவர்களுக்குள்ள நெருக்கமான உறவு. ஏன்னா இவர்களெல்லாம் ஆதாயம் கருதி அரசியலுக்கு வந்தவர்கள் தான், செங்கோட்டை அண்ணனோ அல்லது கொங்குல இருக்கிற மற்ற தலைவர்கள் தான். ஒரு சமூக விழிப்புணர்வு அல்லது சமூக நலன் அல்லது சமூக வளர்ச்சி அல்லது சமூக பாதுகாப்பு என்ற அடையில இவர்களுக்குள்ள எந்த ஓர்மையும் இல்லை.
சரி, எப்படி சார் இந்த செங்கோட்டையனால எப்படி vijay கட்சிக்குள்ள பல அதிமுக நிர்வாகிகளை கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க? அவரால நான்கு மாவட்டங்கள்ல செல்வாக்கு செலுத்தி தவெக வெற்றி பெற வைத்து விட முடியும்னு எப்படி கால்குலேட் பண்றாங்க?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவருக்கு இருந்த அறிமுகமும் இவருக்கு இருக்கிற அந்த நட்சத்திர முகமும், ஏன்னா கிட்டத்தட்ட அதிகாரத்தில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள்ல நீங்க சொன்ன மாதிரியே மேற்கு மண்டலத்துல அல்லது தமிழ்நாட்டில் போயஸ் கார்டனில் அதிகப்படியான அதிகாரத்தை இவர் பெற்றிருந்தார், நுகர்ந்திருந்தார்.
ம்.
அதன் மூலமாக கிடைத்த அறிமுகமும் பயிற்சி இருக்குல்ல, அந்த பயிற்சி அந்த அறிமுகத்தின் வழியாக இவருக்கு கிடைத்திருந்த நட்பு தொடர்பு, இவரின் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏராளமானோர் பெற்றிருந்த வளர்ச்சி, அதாவது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில், தொழில் வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் பல பேர் இவரால் பலனடைந்திருக்கிறார்கள். அதை நம்ம மறுக்க முடியாது. அது சாதிகளை கடந்துதான், மதங்களை கடந்துதான். அப்ப அந்த நட்பு இருக்குல்லையா, அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவு இவருடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இவர் போய் புதிதாக ஒரு நடிகர் கட்சியில் விஜயை கரம் பற்றி கொண்டு இணைந்து அவரை முதல்வராக்குவேன், புனிதாட்சியை தருவேன்னு சொல்றாருல, அந்த வேலையை செய்யறதுக்கு இவர் ஏற்கனவே இவரிடம் குவிந்து கிடக்கிற செல்வம், இவரிடம் குவிந்து கிடக்கிற அந்த புகழ் வெளிச்சம் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவார். ஆகவே அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு பாதையில் போகிற பொழுது தெரிந்த ஒருவரை, அறிமுகமான ஒருவரை அழைத்து பேசுவதற்கே தமிழக வெற்றி கழகத்தில் யாரும் இல்லை. இந்த பாதை எங்க போகுதுன்னே எனக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகத்தில் யாருக்கும் தெரியாது. இப்ப நீங்க சென்னையிலிருந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போகணும், ஒரு யூனியனுக்கு ஒன்றியத்துக்கு போகணும், அங்கிருந்து ஒரு கிராமத்துக்கு பஞ்சாயத்துக்கு போகணும்னா எனக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகத்துல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இல்லை, நூறு விழுக்காடு வரை தெரியாது. ஆனா செங்கோட்டையனுக்கு தெரியும். ஆக அந்த பாதையில் போகிறவர்கள் எல்லாம் போன் பண்ணுவார், என்ன ராமசாமி எங்க பாருங்க, அங்க வந்து நில்லுப்பா, குப்புசாமி அங்க வந்து நில்லு. இது இருக்கிறது தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இவருடைய இந்த அறிமுகம் பயன்படும்.
அப்ப இது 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 ஒரு பலமா இருக்கும். இது ஒரு ஓரளவுக்கு பலமா மாறும்.
பலம் தான், பலம் தான்.
எந்த அளவு
ஏன்னா இவருக்கு டீசல் அடிக்கிறதுக்கு காசு இருக்கு, சொந்தமா கார் இருக்கு, சொந்தமா வீடு இருக்கு, எல்லா வசதியும் இருக்கிற ஒருவர் வசதி இல்லாத ஒரு கட்சிக்கு, செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவனுக்கு செல்வாக்கை உருவாக்குவதற்கு இது பயன்படுது இல்ல. அதுதான் இந்த நம்ம நாட்டில் நடக்கிற பெரும் கொடுமை என்னன்னா, எந்த கட்சி
அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, செல்வாக்கு இல்லாத தலைவருக்கு செங்கோட்டையனால் செல்வாக்கு உருவாக்கி கொடுத்து விட முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா சரி கூடும் தானே, ஒருவருமே இல்லாத ஒரு ஊர்ல ஒருவரை உருவாக்குவதற்கு செங்கோட்டையனால முடியும். கோபியில யாரும் பட்டாசு வெடிக்கல. இவரு நீ அங்க இணைந்த உடனே ஒரு பத்து பேரோ இருபது பேரோ ஒரு வயதானவங்க போய் கோபியில ஒரு பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி ஒரு இருபது பேர் திரண்டு போய் பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னா பாருங்க, பாவம் அந்த அந்த இருபது பேர் இவருடைய ஆதரவாளர்கள், இவருடைய நலன் கருதி இவருடைய நிழலில் வாழ்ந்தவர்கள், அரசியல் வாழ்க்கையை தொடர்கிறவர்கள். அப்ப விஜயிடம் இணைந்து விஜயின் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு விஜய் வாழ்க, கே செங்கோட்டை வாழ்கன்னு ஒரு பத்து பேர் பாவம் வயசானவங்க, அவங்களுடைய வாழ்நாளெல்லாம் உடம்பெல்லாம் நட்டல பச்சை குத்தி இருக்கிறவங்க, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் பச்சை குத்தி இருக்கிறவங்க, உடல்ல தாட்டு குத்தி இருக்கிறவங்க விஜய் வாழ்கன்னு சொல்றாங்க. அப்ப விஜய்க்கு தானே பலாது, அங்கதான் விஜய் வெற்றி பெறுகிறார். செங்கோட்டையன் தோற்கிறார், அந்த அந்த மாண்பிலிருந்து தோற்கிறார். அதிமுகவின் தொண்டர்களின் வெறுப்புக்கு, புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர்களுடைய கருத்துக்கு, கனவுகளுக்கு இவர் எதிராக இருக்கிறார், துரோகம் செய்கிறார் அந்த குற்ற நிழல் நாடு முழுக்க பரவி இருந்தாலும் விஜய் என்கின்ற தனிநபருக்கு பத்து பேரோ நூறு பேரோ ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ கிடைக்கிறார்கள்ல. செங்கோட்டையன் அவமானத்தை சுமந்து கொண்டு, துரோகப்பட்டத்தை சுமந்து கொண்டு விஜயினுடைய இந்த அறியாமை அரசியலை அகற்றி ஒரு வலிமைப்படுத்துவதற்கு செங்கோட்டையனுடைய இந்த அனுபவமும் அவருடைய செல்வ வளமும் ஏற்கனவே அறிமுகமான அந்த முகமும் பயன்படுகிறது. ஆகவேதான் நம்ம செங்கோட்டையனை அதிமுகவை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட vijay தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து கொண்டு அதிமுகவை வீழ்த்துவதற்கு செங்கோட்டையன் முயற்சிக்கிறார்ல, அதுதான் விஜய்க்கு வெற்றி. செங்கோட்டையனுக்கு தனிப்பட்ட முறையில் நலனா இருக்கலாம், ஆனால் செங்கோட்டையனை உருவாக்கிய ஒன்பது ஆண்டு காலம் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று செங்கோட்டையனை உலகத்துக்கு அடையாளப்படுத்தி கட்சி அதிமுக, தலைவர் புரட்சி தலைவர், தலைவி புரட்சி தலைவி அம்மா, அவர் சொன்னார் சட்டமன்றத்தில், அதாவது நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாதுன்னு புரட்சி தலைவி அம்மா சொன்ன பொழுது உறக்க மேஜையை தட்டியவர் இந்த செங்கோட்டையன் தான் சட்டமன்ற பேரவையில. அம்மா இறந்து எட்டே ஆண்டுகளில் பதவியை இழந்து வெறும் ஒரே மாதத்தில் பதவிக்காக தமிழக வெற்றி கழகத்தை விஜயை அம்மாவின் கனவை தகர்த்திருக்கிற வகையில செங்கோட்டையன் அதிமுகவை வீழ்த்துகிற இன்னொரு கட்சியோடு போய் அந்த தலைவனோடு போய் இணைந்து கொண்டு புனித ஆட்சி இவரால் தான் உருவாகும் என்று சொல்லுகிறார்ல. அப்படி சொல்லுகிறவரையே ஒரு கூட்டம் கொண்டாடுது இல்ல.
சரி.
அந்த அந்த பாவம் அந்த ஆதிவாசிகள் பாவம் காட்டுவாசிகள் அதை அதை எடுத்துட்டு வர்றாங்கல்ல, அதுல கூட நீங்க ஒரு முன்னுரை கொடுக்குறாரு பாருங்க, அது நம்ம vijay ஆழ்க்கையில் யாருக்கும் தரல. அப்ப அவர் சொல்றாரு, இவர் ஒரு தத்துவவாதி இல்லை செங்கோட்டையன், லட்சியவாதி இல்லை. தன்னுடைய இருபதாவது வயதில் எங்களுடைய மூத்த நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மன்றம் அமைத்தவர். அந்த கூட்டத்தில் சொல்றார் நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிவாசிகளே, காட்டுவாசிகளே, ரசிகர் மன்றத்தினுடைய மனிதர்களே, கேட்டுங்க, இவர் ஒரு முன்னாள் ரசிகர், அவர் எம்ஜிஆருக்கு இருந்தார், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், தொண்டனா பயணித்தார். இப்ப நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிற ஒரு நடிகர், சாதாரண ஆளு, என்னை முதலமைச்சராக்குவதற்கு இந்த ரசிகர் மன்றம் அம்மாவோட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திலிருந்து vijay ரசிகர் மன்றத்திற்கு இதோ செங்கோட்டையன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்றார். இப்ப என்ன இது, இதுல உங்களுக்கு தத்துவ நோக்கம் இருக்கு, என்ன அரசியல் நோக்கம் இருக்கு, கொள்கை நோக்கம் இருக்கு? திரையரங்கத்துல நடிகனை மாத்தி இருக்கிறாரு, கட்சி தலைவனை மாத்தி இருக்கிறாரு, துண்டை மாத்தி இருக்கிறாரு, வேஷ்டி மாத்தி இருக்கிறாரு. ஆகவே மேற்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு பெரிய தாக்கத்தை அல்லது வாக்கு திரட்சியை உருவாக்கிறாரான்னா முடியாது. ஆனா அறிமுகமே இல்லாத ஊர்ல பாதையே தெரியாமல் நடுரோட்டில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைத்து செல்வதற்கு ஒரு சாரதி அல்லது ஒரு வழிகாட்டி அல்லது ஒரு கைடு கிடைச்சிருக்கார்.
ம்.
சுற்றுலா பயணிகளை அழைச்சிக்கிட்டு போற மாதிரி ஒரு கைடு மேற்கு மண்டலத்துல செங்கோட்டையன் கிடைத்திருக்கிறதுல தமிழக வெற்றி கழகத்திற்கு மகிழ்ச்சி, விஜய்க்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல நமக்கு ஒண்ணு மாற்று கருத்து இல்லை.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கும் கோபாலஸ்ரீ வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.